சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் மடப்புரம் கோயில் காவலாளி ajithkumar அடித்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஏற்கனவே போலீசார் விசாரணை என்ற பெயரில் இளைஞர்களை அடித்து துன்புறுத்துவது அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ajithkumarஇன் மரணம் அனைவரது மனதிலும் பதிந்துவிட்டது. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறை தரப்பில் இருந்து அதிரடி உத்தரவு தமிழகம் முழுக்க சென்றது. காவல் நிலையத்திற்கு யாரும் புகாரளிக்க வந்தால் உடனடியாக FIR, CSR கொடுக்க வேண்டும். அதில் எந்தவித தாமதமும் இருக்கக்கூடாது. யாரையும் கைது செய்யும் போது பொதுமக்களுக்கு தெரியும் அளவிற்கு செய்யாமலும் அதன் மூலம் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் அளவிற்கு உள்ளதாகவும் இருக்கக்கூடாது. விசாரணையின் போது கிரைம் டீம் மற்றும் ஸ்பெஷல் டீமில் பொறுப்பு அதிகாரி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு காவலரும் விசாரணை செய்யக்கூடாது என பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் திருப்புவனம் சம்பவம் முடிவதற்குள் Kallakurichi மாவட்டத்தில் அடுத்த ஒரு சம்பவம் நடந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Kallakurichi மாவட்டம் கச்சிராயப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த இளைஞரை போலீசார் சரமாரியாக தாக்கியிருக்கின்றனர். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் புகார் கொடுக்க சென்றவரை போலீசார் தாக்கியது மனித உரிமை மீறல் என பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக பதிலளித்த Kallakurichi மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் காவல் நிலையத்தை தேடிச் செல்கின்றனர். அந்த காவல் நிலையத்திலேயே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் எங்கு செல்வது என பாமர மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். புகார்தாரரை தாக்கிய காவலர் மணிகண்டனை ஆயுதப்படைக்கு பணியிடம் மாற்றம் செய்து SP உத்தரவிட்டுள்ளார். இருப்பினும் இந்த சம்பவம் கடந்த மாதம் நடந்ததாகவும் தற்போது வீடியோ வைரலாவதால் தினந்தோறும் ஒரு காவல் நிலையத்தில் இதுபோன்ற சம்பவம் நடக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.